நான் இங்க ஏன் வந்திருக்கிறேன்னா, எல்லாரும் வாயில பேசுவாங்க, நான் செயல்ல செஞ்சு காட்டி இருக்கிற ஒரு மா வீரன் நான். நான் இதுக்கு முன்னால எங்களுடைய பூர்வீக மருதுபாண்டியனுடைய வம்சவழியை சேர்ந்தவன் நான். அஞ்சு வயசு அஞ்சு வயசுல சாமி சிலை ஆத்துல கண்டெடுத்தேன். எங்க ஊர்ல இருக்கிறவங்க என்னை விரட்டினான். பத்து வயசுல வீட்டை விட்டு விரட்டினாங்க. கோயிலை கட்டினேன், மடமாக்கினேன், ஆதீனமாக்கினேன், இன்னைக்கு சமஸ்தானமாக்கியிருக்கிறேன். சுவாமி தயானந்த சரஸ்வதி அவர்கள் நாடு முழுவதும் நடத்திய ஆச்சாரிய சபையினுடைய கோஆர்டினேட்டர் தான். நரேந்திர மோடி அவர்களை வைத்து கூட குஜராத்திலே நான் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை, துறவிகள் மாநாட்டை நடத்தியவன். தமிழ் வழிபாட்டு மாநாட்டை தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் திருவிடைமருதூரில் ஐந்து தேர்களை ஓடச் செய்து நடத்தியவர் நான். மாணிக்கவாசகர் பிறந்த இடத்தை புதுப்பித்து எல்லாம் திருவாசகம் பாடுவான், ஆனா அந்த இடத்தை புதுப்பிச்சு கோயிலாக ஜி யு போப் அவர்களுக்கு பின்னால் கட்டிய பெருமை எனக்கு உண்டு. தீரன் சின்னமலைக்கு நினைவு மண்டபம் கட்டியிருக்கிறேன். வ உ சிதம்பரம் பிள்ளை செக்கெடுத்து வெளியே வச்சு வழிபாட்டுக்குரியதாக மாற்றி இருக்கின்றேன். வீரமங்கை வேலுநாச்சியாருடைய கணவர் முத்துவடுகநாதர் சுடப்பட்ட அவருடைய சமாதியை முற்றிலும் புதுப்பித்திருக்கின்றேன். இது அரசியல்வாதி செய்யல, ஒரு ஆன்மீகவாதியாக இருந்த எனக்கு வயசு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு வயசுல இந்த இந்து தர்மத்தை மோடிஜி அவர்கள் அங்கே காசியில தேர்தல் என்னவோ தெரு தெருவா போய் மோடிஜிக்கு ஓட்டு போடுங்க. இப்ப கூட நான் அஞ்சு நாளைக்கு முன்னால திரிபுரா மாநிலத்துக்கு சென்று அங்க ஒரு சாமிய மூணு மணிக்கு இளையவட்டமா ஒரு சாமியார் பட்டம் கட்டுறார்.